ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பரான ஒரு தக்காளி சட்னி செய்யலாமா? அதுக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காஞ்ச மிளகா நெடி ஏறும்ல, அதனால் ஒரு பத்து காஞ்ச மிளகா போல் நான் போட்டுக்கிறேன். பத்து பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த காஞ்ச மிளகா வந்து பொன்னிறமாகணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் பாருங்கள் கலர் மாறிக்கிட்டே வரும். இந்த கலர் ஆன பிறகு நான் வந்து எட்டு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன். அந்த தக்காளி அதில் கொட்டி அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். வச்ச பிறகு இப்போ திறந்து நல்லா கலந்து விட்டுக்கறலாம். மேலேருந்து கீழே எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே வரும்போது இந்த தக்காளியுடைய தோலெல்லாம் சுருங்கிரும். சுருங்கி தக்காளி மசிய ஆரம்பிச்சிரும், நம்மளுக்கே தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கிறலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி முடித்த பிறகு தக்காளி தாளித்த பிறகு தேவைன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு வேணால் உப்பு போட்டுக்கிறலாம். அப்போ இப்போ அரைச்சாச்சு, இப்போ தாளிச்சிக்கிறலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சோம்ல தக்காளி சட்னி, அதை அதில் ஊற்றிக்கிறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். இப்போ அந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் எந்த கார சட்னி செஞ்சாலும் என்ன பண்ணுவேன்னா, காரமும் கம்மியாக தான் வைப்பேன், உப்பும் கம்மியாக தான் வைப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் தானே நம்ம சாப்பிட்றோம். அதனால் எங்கள் வீட்டில் எந்த மாதிரி கார சட்னி அரைச்சாலும் சீக்கிரமாக காலியாகி போயிடும், நிறையா சாப்பிடுவோம். அதனால தான். ஏன்னா இப்போ காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல. இப்போ கடையில் விற்கிறவங்க காரம் அதிகமாக அந்த மாதிரி வைப்பாங்க, நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா அங்கங்கே முட்டை முட்டையாக கொதிக்குதுல்ல. இந்த மாதிரி கொதி வந்தாவே போதும், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். சூப்பரான இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து ஒரு சில ரெசிபி போடுவேன். எந்த ரெசிபியாக இருந்தாலும் நான் எடுத்துகிட்டு அது நல்லா இருந்தால் மட்டும்தான் போடுவேன். அதே போல் நான் ஏதாச்சும் ஒரு சாப்பாடு எங்கள் வீட்டில் செஞ்சேன்னா அது நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சுன்னா இதை அப்படியே யாருக்காச்சும் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து செய்கிற சமையல் சரியாகவே இருக்காது. சரி அவங்களுக்குலாம் சொல்லணும் போல் தோணும். இன்றைக்கி வந்து பச்சை பயிரும் கோதுமை மாவும் வச்சு ஒரு தோசை சுட்டேன். அந்த தோசைக்கு தான் நான் அன்றைக்கி சாப்பிட போகிறேன். நல்லா வந்து தோசை ஃபுல்லாக அந்த சட்னியில் முக்கி எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே போல் இட்லி மேலே கூட அந்த சட்னியை நல்லா ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.